யார் வந்து யாரை ஆள்வது? வெள்ளையனே வெளியேறு, உனக்கு எதற்கு நான் கப்பம் கட்ட வேணும்? மறவர் இனத்தின் ஒரு பொக்கிஷம், இந்த பாரதத்தின் பொக்கிஷம். அப்படிப்பட்ட மாமன்னன் புலித்தேவன் அவர்களின் திருவுருவ சிலையானது நமது பெருமை மிகு மங்களம் கிராமத்தில், கடலாடி பகுதி மங்களம் கிராமத்தில் கிடைக்கப்பெற்றதாகவும், மாமன்னன் புலித்தேவன் சிலையோடு சேர்ந்து ஒண்டிவீரன், மாவீரன் ஒண்டிவீரன் அவர்களுடைய சிலையும் கிடைக்கப்பெற்றதாகவும், அதை நமது கிராம பெரியோர்கள், இளைஞர்கள், தாய்மார்கள் அனைவரும் நிறுவி வழிபாடு செய்ய வேண்டும் என்ற போது எப்போதும் போல அரசாங்க அதிகாரிகள் மூலியமாக தடை ஏற்பட்டது. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், போலீஸ் டிபார்ட்மெண்ட் மூலமாக அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டது, சிலைகள் புதிதாக வைக்கக்கூடாது என்று. ஆனால் அன்றைக்கு நமது கிராமத்திலிருந்து அழைப்பு வந்த மறு நிமிடமே நமது மாமா ரிட்டையர்டு ஆரே இருக்காங்க, முனிசாமி பண்ணி பெரியப்பா இருந்தாங்க. நம்மளும் நம்ம தாசில்தார் அவர்களை அணுகி உள்ள வரலாறுகளை, அதுவும் இந்த ஒட்டுமொத்த திருநாட்டுக்காக விடுதலைக்காக போரிட்ட பல உயிர்கள், ஒரு உயிர் ரெண்டு உயிர் கிடையாது. அவருடைய வரலாறை சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். உயிர் வந்து ஒரு உயிர் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் மன்னருடைய சிலையை நிறுவ அதிகாரிகள் தான் முன்ன வர வேணும். அப்படி அதிகாரிகளே வந்து இப்படி தடுக்கலாமா? இதை ஒழுங்கா மரியாதையா அந்த இடத்துல நீங்க நல்ல முறையில அரசோட அனுமதியோட எங்களுக்கு புலித்தேவன் அவர்களுடைய, மன்னர் புலித்தேவன் அவர்களுடைய சிலையை நிறுவி எங்களை வருடந்தோறும் அந்த அவர் பிறந்த இந்த நன்னாளில் நாங்கள் மட்டும் அல்லாது அனைத்து சமுதாய மக்களும் அவரை வணங்குவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கணும் என்று அன்னைக்கு நாங்கள் அத்தனை பேரும் போய் கேட்டுக்கிட்டோம். அப்ப நம்ம வர்கீஸ் அவர் கலெக்டரா மாவட்ட ஆட்சியராகவும் இருந்தாங்க. அவர் சாட்டையும் நாங்க, அவர் கேரளாக்காரங்க, பட் இருந்தாலும் வரலாறுகளையும் அவங்க இந்த நாட்டுக்காகவும் இந்த தேசத்துக்காகவும் செய்த தியாகங்களை எடுத்து சொல்லும் போது நமக்கு மறு எதிர்ப்பு இல்லாம உடனடியாக மன்னர் புலித்தேவன் அவர்களுடைய சிலையையும் யதார்த்தமா இருந்த நமது ஒண்டிவீரன் சிலையையும் வைப்பதற்கு அனுமதி அளித்தாங்க. அதுல என்னுடைய பங்களிப்பு இருந்தது என்பதை இந்த தருணத்தில் உங்கள் முன்ன தெரிவித்து நான் பெருமை கொள்கிறேன்.
மன்னர் புலித்தேவன் என்பவர் சாதாரணமா ஏதோ ஒரு நபரை எதிர்த்தேன், சண்டையை போட்டேன், ஓடி போயிட்டேன்லாம் போகல. 18 வருடங்கள், ஒரு நாள் இரண்டு நாள் இல்ல, 18 வருடங்கள் போரிட்டவர். பெரிய பெரிய ஆயுதங்கள், பீரங்கி குண்டுகள், வெடி மருந்துகள், துப்பாக்கிகள், இப்படி பல தோட்டாக்களை கொண்டு வந்து மறவர் படையை, மறவர்கிட்ட அந்த நேரம் என்ன இருந்தது? வேல்கம்பு, வாள், ஈட்டி, இது போன்ற ஆயுதங்கள்லாம் இருந்தது. ஆனா எல்லாத்துக்கும் மேல உடல் வலிமை, அது சாதாரண வலிமை கிடையாது. ஒரு உச்சபட்சமான ஒரு மாபெரும் உடல் வலிமையை பெற்றவர்கள் அந்த மறவர் கூட்டம். அது மட்டுமல்லாது சிந்தனையிலும் மிக தெளிவாக இருந்தவர்கள். பீரங்கி வருகிறது, தோட்டாக்கள் வருகிறது என்று எதற்கும் அஞ்சாமல் 18 வருடம் தன்னுடைய நெஞ்சையும் தன்னுடைய மார்பையும் தோட்டாக்களுக்கும் அணுகுண்டு பெரிய பெரிய பீரங்கிகளுக்கும் சிதறி, அதாவது ஒரு வரிசைகளை இப்ப நாங்க 3 பேர் நிக்கிறோம், 4 பேர் நிக்கிறோம். அங்கிருந்து பையன் லென்ஸ்ல பார்த்து ஒரு பெரிய குண்டை போட்டுறாங்க. பீரங்கி கொண்டு வந்து அந்த மதில் சுவரை உடைக்குது. கொஞ்சம் கொஞ்சமா உடைச்சி உள்ள வந்துடலான்னு வெள்ளைக்காரன் நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது என்ன ஆகுதுன்னா, மறவர் பல வரிசையா வந்து நிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு 100 பேர் வந்து நிக்கிறாங்க. அங்கிருந்து விழுகிற குண்டு அங்கே நின்ற மறவர்களை எலும்பாகவும் சதையாகவும் உருக்குலைஞ்சு ஒரு சாம்பார் சட்னியா எப்படி அரைக்கிறோம் அது மாதிரி அரைச்சி எரிஞ்சிச்சு. அப்படிப்பட்ட தியாகத்தை செஞ்சவங்க இந்த மறவர் கூட்டம். அப்படி முதல் கூட்டம் இறந்த உடனே பின்னாடி நின்றவங்க யாரும் புறமுதுக காமிச்சு ஓடல. அவங்க என்ன பண்றாங்க, முன்வரிசையில இறந்துட்டாங்கல்ல, மறுபடியும் பின்னாடி நின்ற அதே மறவர் கூட்டம் மறுபடியும் வந்து நிக்கிறாங்க. அந்த அந்த சுவர்ல துளை விழுகாத அளவுக்கு தன்னுடைய நெஞ்சையும் மார்பையும் உயிரையும் கொடுத்த கூட்டம் தான் இந்த மறவர் கூட்டம். இன்னைக்கும் அங்கே எழுதியிருக்கு, அங்கே கல்வெட்டுல அவருடைய நம்மளுடைய மாமன்னன் புலித்தேவன் அவர்களுடைய மணி மண்டபத்தில் எழுதியிருக்கக்கூடிய வாக்கியம் என்னவென்றால், சேது சீமை ஆப்ப நாட்டிலிருந்து வந்த கொண்டையங்கோட்டை மறவர் மன்னர் மாமன்னன் புலித்தேவன் என்றேதான் கல்வெட்டு அரசாங்கத்தால் நிறுவப்பட்டுள்ளது.
இந்த புலித்தேவன் விழாவானது இனி வரும் காலங்களில் அனைவரும் நமது மங்களம் கிராமத்தில் வந்து மாமன்னன் புலித்தேவன் அவர்களுக்கும் அவருடைய படை வீரர்களில் ஒருவராகவும் தளபதியாகவும் இருந்த ஒண்டி வீரன் அவர்களுக்கும் சேர்ந்தே இந்த மங்களம் கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய சிலையருக்கு மாலை மரியாதை செலுத்தி, அதே போல நமது மங்களம் கிராமத்தில் இருக்கக்கூடியவங்களும் நம்ம ஆப்பநாட்டு பகுதியை சேர்ந்தவங்களும் நம்ம சேது சீமை அனைத்து சமுதாய பெரியவர்களும் இளைஞர்களும் மங்களம் கிராமத்திற்கு வந்து, அதே போல நம்ம நெற்கட்டாம் செவலில் அமைந்திருக்கக்கூடிய மணிமண்டபத்திற்கும் மரியாதையை வருட வருடம் நீங்க செலுத்தி அவங்களை பெருமைப்படுத்த வேண்டும் என்று இந்த தருணத்தில் அனைவரிடத்தும் கோரிக்கையாக வைக்கிறேன். நமது இவ்வளவு பெருமைகளை நமது முன்னோர்களும் மன்னர்களும் விட்டு சென்றிருக்காங்க. நம்ம மன்னர்களா இன்னைக்கு வாழ முடியலை என்றாலும் நல்ல ஒழுக்கமான, நல்ல தீரமான, பண்பான, நம்மளுக்கு கிடைத்த வேலையை எந்த தோய்வும் இல்லாம ஒரு நல்ல வீட்டுக்கு ஒரு நல்ல ஆண் மகனாகவும் வீட்டுக்கு நல்ல ஒரு பெண் பிள்ளையாகவும் கலாச்சாரத்தை எந்த இடத்திலையும் சீர்குலைக்காம நல்ல முறையில குடும்ப பாரம்பரியம், கிராமத்து பாரம்பரியம், அப்புறம் நம்ம நாட்டு பாரம்பரியம், இப்படிதான் வாழணும். இளைஞர்கள் மது போன்ற எந்த விதமான வஸ்துகளை எதையும் பயன்படுத்தாம உங்களுக்கு ஆற்றல், வீரம் எல்லாமே பிறவிலேயே ஜெனட்டிக்கலாவே நீங்க இருக்கீங்க. அத எந்த வகையிலையும் நம்மளே எடுத்துக்க கூடாது. நம்மளுடைய ஆற்றலையும் சக்தியமும் நல்ல ஒரு உயர்ந்த எண்ணத்தோட அடுத்த கட்டத்துக்கு போகணும். நம்மளுடைய பிறப்பு ஒரு முறைதான். அந்த ஒரு பிறப்பும் நம்மளுடைய கலாச்சாரத்திற்கும் அதே போல நம்ம கூட வாழக்கூடிய சக அனைத்து சமுதாய நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக ஒரு கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலையும் அதிகப்படியான அதிகாரிகளாகவும் அதிகப்படியான பிசினஸ் மேன்களாகவும் அதிகப்படியான கல்வியாளர்களாகவும் அதிகப்படியான தேசப்பற்றாளர்களாகவும் இந்த பூமியிலிருந்து எண்ணிக்கையில் அதிகமாக இருந்தாலும் அது இன்னும் பல மடங்கு உயர்ந்து வர வேண்டும் என்று அனைத்து தம்பிமார்கள்ட்டையும் நான் கேட்டுக்கிறேன். தங்கச்சிமார்கள், நமக்கான கலாச்சாரம், நமக்கான ஒழுக்கம், இன்னொன்னு எப்பவும் சொல்லக்கூடியது ஒண்ணுதான், இந்த பாண்டியன் வழியில் வந்த கிளைகளை இன்று வரை பயன்பாட்டுல உள்ளவங்க. இப்ப நான் பேசும்போது கூட அங்க ஒரு அம்மா தம்பி வீரங்களையா அப்படின்னு கேக்குறாங்க. வீரங்களையா, வீரபாண்டியன் வீரமரத்தான் கிளையாண்டு. இது வந்து யதார்த்தம். நான் வீரங்களை தான். அதாவதுங்கம்மா, பாண்டியனோட, பாண்டிய பேரரசனோட கிளைகள், அதுலதான் வீரங்கிளை, வீரபாண்டியன் அல்லது வீரமரத்தான் கிளை, அழகு பாண்டியன் கிளை, வெட்டும் பெருமாள் பாண்டியன் கிளை, கொடியான் கிளை, மறுவீடு கிளை, அரசமன் கிளை, இப்படி எண்ணற்ற ஜெயங்கொண்டான் கிளை, சேதர் கிளை, இப்படி அனைத்து கிளைகளுமே பாண்டியன் பேரோடையே ஒட்டி வந்தது. இந்த கிளைகள் அனைத்துக்கும் முழு சொந்தக்காரங்க தாய்மார்கள் தான். ராம்குமார் கல்யாணம் நான் எங்க கல்யாணம் பண்றேனோ அந்த அந்த பெண் மூலியமா வர்றதுதான் நம்ம ஜெனரேஷன். அதனால தாய்மார்கள் சின்ன பிள்ளைகளுக்கும் கல்லூரிக்கு போறவங்களுக்கும் வேலை வாய்ப்புல இருக்கக்கூடிய பெண்களுக்கும் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கணும். கலாச்சாரம் தாண்டி நடந்துடக்கூடாது, சரிங்களா? பெண் பிள்ளைகள் தான் நம்மளுடைய சொத்து. ஆகையால கலப்பு திருமணம் என்பது இந்த சமூகத்தில் கிடையாது. நம்ம இதுல appanadu maravar sangam த்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வழக்கு இருக்கு. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை தீர்க்க முடியாத குடும்ப நலன்கள் பிரச்சனைகள் எல்லாம் பஞ்சாயத்து பண்ணி முடிந்த அளவுல தீர்த்து வைப்போம். இதுல ஒரு விஷயம் என்னன்னா, கலப்பு திருமணம் பண்ணா இங்க பெட்டிஷன் வாங்க மாட்டோம். அப்ப புரிஞ்சுக்கணும் எந்த அளவுல இருக்குன்னு. அதனால ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி கலப்பு திருமணத்துக்கு என்னைக்கும் செவி சாய்க்கவோ அந்த சிந்தனையோ இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா நீங்க யாரும் மனு கூட கொடுக்க முடியாதுங்கிறத இந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாரும் ஒற்றுமையாகவும் இந்த கிராமம் பல மடங்கு அடுத்த பெருமைகளை உங்க மூலியமா, இளைஞர் மூலியமாக பெற வேண்டும் என்று எனக்கு வாய்ப்பளித்த நமது மங்களம் கிராம பெரியவர்கள், ஊர் தலைவர்கள் மற்றும் இளைஞரணி நிர்வாகிகள் மற்றும் நமது ஊராட்சி மன்ற தலைவி அம்மா ராஜேஸ்வரி மற்றும் இங்கு பெருந்திரளாக இருக்கக்கூடிய தாய்மார்கள், இளைஞர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.